Hello friends, welcome to my channel Vidhya Views. நம்ம சேனலில் weight loss series ரெகுலராக போட்டுட்ருக்கோங்க. வீட்டில் இருக்க ஃபுட் ஐட்டம் வச்சு எப்படி நம்மளால் weight loss பண்ணணுன்றதை பற்றின வீடியோஸ் தான். இந்த மெனுவை weight loss diabeticsல இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் வெயிட் லாஸில் இருக்கீங்கன்னா முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், உங்கள் பிளேட்டில் ஃபிஃப்டி பர்சன்ட் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸும் twenty five percent proteins and twenty five percent தான் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கணும். இது எப்படின்னா ஒரு ஒரு வேளைக்குமே, அதாவது மெயின் ஐட்டம் ரைஸு, இட்லி, தோசை இதெல்லாம் கம்மியாக எடுத்துக்கணும். மார்னிங் டீ காஃபிக்கு பதில் இன்றைக்கி நான் குடித்தது ஆவாரம் பூ டீ. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு கப் அளவில் தண்ணியில் கூடவே ரெண்டு துண்டு பட்டை, ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், காய வச்ச ஆவாரம் பூ இதழ்கள் கொஞ்சத்தையும் போட்டு நான் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க வைக்க போகிறேன். இந்த மாதிரி தண்ணி கொதிச்சு கொஞ்சமாக வந்த உடனே ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு அரை லெமனை பிழிஞ்சு சாறு எடுத்துக்கோங்க. இப்போ டீயை வடிகட்டி இது கூடவே சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான ரெஃப்ரெஷிங் டீ ரெடி. ஆவாரம் பூ வந்து weight loss, diabetics, அப்புறம் கிளியர் ஸ்கின் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. கிடைச்சா வாங்கி வச்சு யூஸ் பண்ணுங்க. மழை சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அதனால் இட்லி சாப்பிடணும்னு தோணுச்சு. இட்லி மாவு அரைச்சிருந்தேன். இது எல்லா சிறுதானியமும் கலந்த இட்லி தோசை மாவு. இதை எப்படி செய்யணும் நான் நிறைய வீடியோஸில் போட்டுட்டேன். ஏற்கனவே ஒரு சில பேர் கீழே வந்து என்ன அரிசி கடை வச்சுருக்கீங்களா, எல்லா அரிசியும் சேர்த்து போட்டு மாவாக அரைக்கிறீங்கன்னு கேட்டிருக்கீங்க. ஸோ அதனால் நான் அதோட ஃபார்மேட் என்னன்னு போடலை. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெண்டே ரெண்டு சிறுதானிய இட்லி, ஒரு ஆரஞ்சு, ப்ரோட்டீன்ஸ்க்கு வந்து மூங் தால் ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தான் சட்னி எடுத்திருக்கேன். இதுவே எனக்கு வந்து போதுமானதாக இருந்தது. உங்களுக்கு பத்தலைன்னு நினச்சிங்கன்னா மூணு இட்லி சாப்பிடுங்க, அதுக்கு மேலே சாப்பிடாதீங்க. மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஆப்பிள், கேரட், பீட்ரூட் எல்லாம் போட்ட ஒரு ஏபிசி ஜூஸ் தான். லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை சோள மாவு இருந்தது, அதை வச்சு கொஞ்சமாக களி செஞ்சுக்கிட்டேன். கூடவே வாழைத்தண்டு கூட்டு, வெண்டைக்காய் பொரியல், புரோட்டீன்ஸ்க்கு ரெண்டே ரெண்டு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். ஈவினிங் அரை கப் போல் காஃபி ஆர் டீ, சர்க்கரை இல்லாமல் நான் எந்த ஒரு ஸ்வீட்னருமே எடுத்துக்க மாட்டேன். டின்னருக்கு அதே மாவை வச்சு ஒரு தோசை, கொஞ்சமாக வந்து பருப்பெல்லாம் போட்டு கடைஞ்சி எடுத்து சாப்பிட்டுக்கிட்டேன். எனக்கு ஒரு தோசையே ஹெவியாக இருந்தது. உங்களுக்கு வேணும்னா ரெண்டு தோசை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அதுக்கு மேலே வெங்காயம், கேரட், கேபேஜ் என்ன காய்கறி இருக்கோ தூவி போட்டு சாப்பிட்டுக்கோங்க. டின்னர் முடித்து ஒரு ஒன் ஹவர் கழித்து, இன்றைக்கெல்லாம் சியா சீட்ஸ் எடுத்துக்காததுனால ஊற வச்ச சியா சீட்ஸ் வந்து சுடுதண்ணியே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், ரொம்ப நேரம் பசிக்காமலும் இருக்கும், ஹை ஃபைபர்ஸும் கூட. என்னோடய மற்ற weight loss recipes எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு லைக் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் இந்த யூடியூப் அல்காரிதம் ஒர்க் ஆகி நம்ம வீடியோவை மற்ற மக்களுக்கும் போய் சேர்க்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.